நரிகள் ஊளையிடுவது சத்தம். ஏன்னா அந்த குதிரையெல்லாம் நரி ஆயிடும். இவர் என்ன பண்ணாரு, குதிரையை தான் நரியத்தான் குதிரையாக்குனார். இரவு ஊரெங்கும் சத்தம். அந்த பந்தியில லாயத்துல, இப்போ லாயம்னு சொல்றோம், அந்த காலங்கள்ல பந்தின்னு சொல்லுவாங்க. பந்தியில் அடைக்கப்பட்ட அந்த குதிரைகள் எல்லாம் நரிகளான, கழுத்தை போட்டு அவ்வளோ கை நரிகனே உருண்டு இருக்கும், எல்லாம் உருவிச்சு. மீதி இருந்த குதிரைகள் எல்லாத்தையும் கடிச்சிட்டு இருந்த குதிரைகள் எல்லாம் கொண்டுட்டு இந்த நரிகள்லாம் ஊரு ஃபுல்லா எல்லா தெருவிலையும் ஓடுது. மதுரை மாநகரம் முழுக்க கத்தின்னு ஓடுது. இந்த செய்தி மன்னனுக்கு செல்கிறது. மாயவித்தைக்காரன் இவன். வாதவூரடிகளை அழைத்து திருப்பி போட்டு மாயவித்தைக்காரன் சொல்லிட்டு திருப்பி அவரை போட்டு ஜெயில போடுறாங்க. மறுநாள் காலையிலே அரசவை கூடுகிறது. வைகை ஆற்று சுடுமணலிலே அவரை நிற்க வைக்க வேண்டும். இப்பதான் தண்ணி இல்லைன்றதுல, 3ஆம் நூற்றாண்டுல வைகை ஆற்றுல தண்ணி இல்லை. ஆவணி மாதம்ன்றது நம்முடைய சம்மர், அடுத்த மாசம் ஆவணி மாசம் சம்மர்ல வைகை ஆற்றுல கோடையில தண்ணி இல்லைன்றது அப்ப சொல்லு. அந்த வைகை ஆற்றிலே சுடுமணலிலே நம்முடைய வாதவூர் பெருமானை ஒரு கல்லிலே கட்டி நிற்க வைத்து விட்டார். சும்மா இருப்பாரா பெருமான்? நேரடியாக வந்து ஆட்கொண்ட என்னுடைய மாணாக்கனை எப்படி சுடுமணலில் வைக்கிறான்னு சண்டைக்கு வந்துடுவார். ஆனால் இவர் அப்படி வரல, இவரும் கேட்கல. நம்முடைய வாதவூர் பெருமானோ பெருமானே அப்படின்லாம் கூப்பிடல. ரைட், கொடுத்த நம்ம சாமி அந்த பணத்தை கோயில் கட்டணும், என்ன பண்ணுமோ அவர் பார்த்துக்க போறார். ஏன்னா தன்னை முழுமையாக இறைவனிடத்திலே அர்ப்பணித்து விட்டார். எல்லாம் நின் செயலே அன்று என் செயல் யாதும் இல்லை என்று மாணிக்கவாசக பெருமான் தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததன் விளைவாக சுடுமணலிலே அவரை நிற்க வைத்த போதும் அதை பற்றி கலங்காமல் பெருமானை பற்றி சிந்தனையிலே இருக்கின்றார். கருணைமாக்கடல், தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒன்றுனா ஓடோடி வரக்கூடிய நம்முடைய பெருமான் ஓடி வந்தார். வைகை நதியின் உருவிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வந்தது. வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது. அப்பொழுது இந்த செய்தி மன்னனுக்கு செல்கிறது. அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள் எல்லாம் சொல்றாங்க, வெள்ளத்துக்கு பரிகாரமா பட்டாடை போடுங்க, பொருளை போடுங்க, பஞ்சாம அந்த நம்முடைய அன்னதானம் சொல்லக்கூடிய அந்த அன்னத்தெல்லாம் போடுங்க, இதெல்லாம் போட்டா சரியாயிடும் சொல்றாங்க. எல்லாமே போடப்படுகிறது அந்த வைகை ஆற்றில. ஆனாலும் வைகை அதனுடைய வேகத்தை குறைக்கவில்லை. வந்த வேகத்துல நம்முடைய மாணிக்க வாதவூர் அடிகளை தூக்கிட்டு போய் ஓரமா நிறுத்திடுச்சு கரையில. ஏன்னா சுடுமணல்ல கல்லை கட்டி வச்சிருக்காங்க, அந்த கல்லோடு தூக்கிட்டு போய் வச்சிருச்சு. அவரை காப்பாத்துறதுன்றது ஒரு மோட்டிவ். இந்த செய்தி மன்னனுக்கு போது மறுநாள் மன்னன் வந்து பார்க்கிறான். ஊர் முழுக்க தண்டோரா போடுகிறான்.
வீட்டுக்கு ஒருவர் வந்து இந்த வைகை கரையை அடைக்க வேண்டும் என்று ஒரு தண்டோரா போடப்படுகிறது. மதுரை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைத்து அன்பர்களும் ஒவ்வொருவர் வந்து வீட்டிலிருந்து வருகிறார்கள். அந்தந்த பகுதியை அடைக்கிறார்கள். அந்த இடத்திலே பெருமான் இந்த இடத்திலே மாணிக்க வாசகருக்கு அருள் செய்ய வேண்டியும் அந்த ஊரில் உள்ள ஒரு கிழவிக்கு அருள் செய்ய வேண்டியும் பெருமான் முடிவு செய்கின்றார். வந்தி பாட்டி என்கின்ற பாட்டி பிட்டு சுட்டு விற்கும் பாட்டி, போற வரவங்களுக்கு பிட்டு சுட்டு கொடுப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட ஒரு நல்ல குணம், என்னைக்கு பிட்டு சுட்டாலும் அந்த பிட்டுல முதல்ல ஆவி, முதல் இதுல வந்து ஆவி வரும்பொழுதே சொக்கநாத பெருமா ஏற்றுக்கொள்ளுவாங்க. எடுத்துட்டு இவங்க இருக்கிறதுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம், 15-20 கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் இங்க உட்கார்ந்தபடியே சொக்கநாத பெருமா ஏற்றுக்கொள், இந்த உணவை சொக்கநாதா ஏற்றுக்கொள்ளு, கொரியர் சர்வீஸ். அவரும் சாப்பிடுவார். அதனுடைய விளைவு, இந்த அம்மாக்கு பிள்ளை பேறுகள் இல்லாத, குழந்தை பேர் இல்லாத அந்த பாட்டி ராஜா சொல்லிட்டாரு வீட்டுக்கு ஒருத்தர் வந்து அடைக்கணும்னா அப்போ பிள்ளை பேர் இல்லைன்னா இவங்க தான் போய் அடைக்கணும். இவங்களோட தள்ளாத வயதின் காரணமாக 80 வயது மூத்தவர்கள். 1000 பிறை கண்ட வந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. 1000 பிறைனா 81.5 வயசு வரும். அதான் 80 வயதுக்கு மேல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டா சொல்லணும்னா 81 வயதுக்கு மேல், 81 வயதுக்கு மேல் 1000 பிறை கண்ட வந்தி. அந்த அம்மா நினைக்கிறாங்க நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னும் பொழுது நம்முடைய பெருமான் ஒரு வேலை ஆளாக ஒரு அழுக்கு வேஷ்டியோட, எல்லாரும் வேலை முடிஞ்ச பிறகுதான் கூலி கொடுப்போம். ஆனா இவர் வரும்போது எப்படி வர்றாரு? கூலி கொடுத்து ஆட்கொள்வார் யாரும் உளரோ, கூலி கொடுத்து ஆட்கொள்வார் யாரும் உளரோ அப்படின்னு கூவிட்டு வர்றார் ரோட்ல. அந்த தெரு, அந்த வந்தி பாட்டி இருக்கிற இடத்துல வர்றார். அப்போ அந்த வந்தி பாட்டி அவங்கள கூப்பிடுறாங்க, இங்க வா சாமி, என்கிட்ட கூலி கிடையாது, நான் பிட்டு தரேன், சாப்பிட்டுடு. அங்க ஒரு செக் வைக்கிறார், உதிராத புட்டு வித்துக்கோ, உதிர்ந்த புட்டுலாம் எனக்கு குத்துணும், இந்த இதான் உனக்கு எனக்கு அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த வந்தி பாட்டிகிட்ட ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறார். உதிராத புட்டு நீ வித்து காசாய்க்கோ, உதிர்ற புட்டுலாம் எனக்கு கொடுத்துரு. அந்த அம்மா எல்லாம் வைக்கிறாங்க, எல்லாம் உதிர்ந்து போகுது. அந்த அம்மாவும் சளைக்கலை. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் எல்லா உதிர்ந்த புட்டு கையில இருக்கிற மாவு இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா புட்டை சுத்து இவர் கையில கொடுத்துச்சு. இவர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறார், தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டார். இப்போ அந்த கரை அடைக்கிற இடத்துக்கு போறார். கரை அடைக்கிற இடத்துக்கு போறார். போன உடனே ரிஜிஸ்டர் பண்றாங்க, நான் இந்த மாதிரி வந்திப்பாட்டி சார்பாக வந்திருக்கிறேன். இந்த இடத்துல நம்முடைய உரையாசிரியர் அவர்கள் அவருடைய அந்த மண்வெட்டியையும் மண்வெட்டியோட கைப்பிடியை பத்தி அவ்வளவு அழகா சொல்றாங்க.
கையில ஒரு நாள் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் கையில பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து காப்பு காய்ச்சும், கொப்பளம் வந்துடும். மண்வெட்டி பிடிக்கிறவங்க, கெடவார பிடிக்கிறவங்களாம் தொடர்ந்து அந்த வேலையில இருந்தா மட்டும்தான் அந்த வேலைகளை செய்ய முடியும். இப்போ நானோ நீங்களோ போய் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் மண்வெட்டி வைத்து வெட்டினா கூட கையில கொப்பளங்கள் வந்துடும், கை ஒரு மாதிரி ஆயிடும். ஆனால் அந்த மண்வெட்டியோட கைப்புடி வந்து அவ்வளோ வழவழன்னு இருக்கான். பல பல ஆண்டுகள் அந்த வேலையிலே தொடர்ந்து ஒருத்தன் இருந்தா மட்டும்தான் அந்த மண்வெட்டியோட கைப்பிடி அந்த மாதிரியும். மண்வெட்டி கீழே இருக்கக்கூடிய எஃகு தகடு என சொல்லப்படுகிற அந்த இரும்பு தகடு, அந்த முனையெல்லாம் அவ்வளோ பல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தகடு போட இருந்தது. இரும்பு தகடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆகும்னா அவ்வளோ வேலை செஞ்சா மட்டும்தான் அது தகடு வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுங்க. அப்படிப்பட்ட அந்த தகடு, அந்த கைப்பிடி. ஸோ அப்போ அந்த கைப்பிடி இதை பார்த்தாலே ஒரு மிகப்பெரிய வேலைக்காரன். அது எல்லாருக்கும் தெரியும், நமக்கெல்லாம் தெரியும் நம்ம ஆள் எவ்வளோ பெரிய வேலைக்காரன். இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு வந்திருப்பது இறை என்று தெரியாது. வந்திருப்பது வந்திப்பாட்டியினுடைய ஆள் என்கின்ற நோக்கில் அவர்கள் அங்கே அனுப்புகிறார்கள். இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் அந்த இடத்துல மடையை மாத்து போடுறார். அந்த மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி அங்கே போடுறார். இவர் என்ன பண்றாரு, நேராக போறார், அந்த மண்ணை எடுத்து வெளில இன்னொரு இடத்துல போடுறார். அடைக்க போட்ட இடத்த எடுத்து வெளில போடுறார். அதனால தண்ணி திருப்பி இன்னும் பெருகுது. கிட்ட போய் பிடிக்க போனா இங்கேருந்து அங்கே ஓடுறது, இங்கேருந்து அங்கே போய் ஜம்ப் பண்ணிக்கிறது. இதுக்கு நடுவில் பசி, பாட்டி தான் புட்டு நிறைய சுட்டு கொடுத்துட்டாங்களே, அந்த சுட்டு கொடுத்த புட்டெல்லாம் சாப்பிட்டு தூங்குறது, எழுந்துக்கிறது, விளையாடுறது, இப்படியே கிட்டத்தட்ட ஒரு நாள் பொழுதுல பாதி நாள் முக்கால் நாள் பொழுது அவரு ஆடி பாடி ஆனந்தமா வேலையே செய்யாமல் அப்படி ஆனந்தமா செலவு பண்ணிட்டார். அன்னைக்கு மாலை மன்னன் அந்த பகுதியில வரான். அப்ப எல்லாம் பார்க்கும்போது எல்லா பகுதியும் அடைப்பட்டு கிடக்கிறது, ஒரு பகுதி மட்டும் அடைபடவில்லை. ஒரு பகுதி மட்டும் அடைபடல. அப்ப கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு கேட்கிறான், அங்க இருக்கக்கூடிய சூப்பர்வைசரை கூப்பிட்டு கேட்கிறான், இந்த பகுதி யாருடையது, ஏன் அடைபடவில்லை? அப்ப அவர் சொல்றாரு, வந்தியின் பொருட்டு ஒருவன் வந்திருக்கிறான், அவன் வேலையே செய்யாம ஊரை சுத்திட்டு இருக்கான். வந்தியின் பொருட்டு ஒருவன் வந்திருக்கின்றான், அவன் எந்த வேலையும் செய்ய இருப்பவர்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டு எல்லா பண்ணிட்டு இருக்கான், அவன் அந்த வேலையை கூப்பிடு அவனை அப்படின்னு அவர் எல்லா மக்களும் போய் அவரை கூப்பிட்டு வர்றாங்க. ஆளை பார்த்த உடனே இவர் வந்து ஒரு வேலைக்காரன், நல்ல வேலைக்காரன், ஆனால் வேலை செய்யலை அப்படின்னு மன வருத்தம் உள்ள, கையில பெரிய கொம்பு.
ஏன் வேலை செய்யலன்னு போட்டு ஒரு அடி அடிக்கிறார் முதுல. அந்த அடி அவருக்கு விழவில்லை. அந்த அடி பெருமானை அடித்த அரிமர்த்தன பாண்டியன் அடித்த அடி பெருமானுக்கு விழவில்லை. உடலில் உலகத்தில் உள்ள அத்துணை உயிரினங்களுக்கும் விழுந்த அடி. பெருமான் அடித்த அடி இவர் மன்னர் அடித்தவுடன் பெருமான் துடிக்கவில்லை, மன்னர் துடிக்கிறார், மன்னருடன் வந்தவர்கள் துடிக்கிறார்கள், வேலையாட்கள் துடிக்கிறார்கள், ஜீவராசிகள் துடிக்கின்றன. இவ்வளோ பேருக்கு அடி விழுந்த உடனே அப்ப வந்திருப்பது வேற யாரோ. அந்த அடி அவ்வளவு பெரிய அடி. அது ஒரு ஒரு அருள்வாக்கு, அருளாளர்களுடைய வாக்கு. நம்முடைய முதுகு தண்டுக்கு அந்த நேரா இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. பட் அறிவியல் பூர்வமா நமக்கு அந்த எந்த தகவலும் அது நிரூபிக்கப்படவில்லை. அடி, அந்த அடி எல்லா அந்த நடு எலும்புன்றது அதுதான் சொல்லுவாங்க. இது நம்முடைய அம்மானையில அவர் சொல்லி, அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் மணிவாசக பெருமான் பாடியிருக்கார். அக்கோவால் முத்துண்டு அடித்து அடி வாங்கி புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். அடிச்ச உடனே நம்முடைய பெருமான் ஒரே ஒரு மண்வெட்டி மண் எடுத்தாரு, அந்த அடைப்புல போட்டாரு, அடைச்சிடுச்சு. ஆள் மாயமா மாறிட்டாரு. அசிரீரி சொல்லுது, பெருமான் வந்தியின் பொருட்டு வந்தேன், மாணிக்க வாசனை காக்க வேண்டி வந்தேன், உமக்கு முக்தி கொடுக்கவே வந்தேன். ஒரே கல்ல 3 மாங்காய் அடிச்சார். ஒரு கல்ல 2 மாங்காய் தான் நம்ம பழமொழி சொல்றோம். நம்முடைய பெருமான் ஒரு கல்ல 3 மாங்காய். வந்தி பாட்டிக்கு முக்தி, மணிவாசக பெருமானுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை, அரிமர்த்தன பாண்டியனுக்கு சொர்க்கம். அந்த நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. அந்த வரிகள் அதெல்லாம் வரும். பரகதி பாண்டியருக்கு நரகத்துக்கே இல்லாமல் நேரா சொர்க்கத்துக்கு போற போது அவர் சொல்றார், இந்த பணம் வந்து நீ கஜானாலிருந்து கொடுத்த பணம், அறவழியில் சேர்த்த பணம், அறவழியிலே சேர்த்த பணத்தை அறவழியிலேயே மாணிக்க வாசகன் செலவு செய்தான். எம்முடைய ஆணையின் பிரகாரம் அவன் அங்கே கோயில் கட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் விடுதலை பண்ணியாச்சு. நம்முடைய பெருமானும் வந்திப்பாட்டி, ஏன்னா வந்திப்பாட்டி என்னைக்கு புட்டு சூட ஆரம்பிச்சாங்களோ அன்னிலிருந்து பெருமானுடைய திருவடிக்கு விட்டு கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கிறான். அந்த பாட்டிக்கு 1000 பிறை கண்ட அந்த பாட்டிக்கும் நம்முடைய வாதவூரடிகளை முதலமைச்சராக்கி அந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பிச்சு கோயில் கட்ட வச்சு இப்படி வைகை ஆத்துல வெளில வரும்போது எல்லாரும்.